சித்தி, நான் நல்லா இருக்கேன். எம்மா, திருப்பு சித்தி போன் அடிக்கா. எடி என் தங்கச்சி திரிபுர சுந்தரி, எடி திருப்பு. நல்லா இருக்கேடி. இங்க ஒண்ணு வேண்டாம், சும்மா வா, கையை வீசிட்டு வந்தா போதும். மருமகளே, என் தங்கச்சி திருப்பு பாசக்காரி. அது வேணுமா இது வேணுமா தங்க, அதான் ஒண்ணு வேண்டானே. எனக்கு லட்டு பிடிக்கும், ஜிலேபி பிடிக்கும், மைசூர் பாக்கு பிடிக்கும், மிச்சர் கூட பிடிக்கும். ஆமா, திருநெல்வேலி அல்வாவும் பிடிக்கும். சும்மையா அது நான் 2 கிலோனாலும் லபக்கு லபக்குன்னு தின்னுபிடுவேன். இல்ல மருமகளே, எனக்கு என்ன பிடிக்கும்னு மட்டும் தான் சொல்லுவேன். அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவேன். கையை வீசிட்டு தான் வர சொல்லுவேன் அவளை. ஆமா, அவளுக்கு முட்டாய் கடையே பிடிக்கும். என்னத்தை தள்ள என்னத்தை சேர்க்க எதுனாலும் தின்னு விடுவா. அதுக்குன்னு குண்டு குண்டு குலாப் ஜாமுன், பால் ஸ்வீட், என்னத்தெல்லாம் அதிரசம், முறுக்கு, சப்பு சவருன்னு வாங்கிட்டு வந்து விடாத. கையை வீசிட்டு வந்தா போதும். டி, உன் வீட்ல நிறைய நாட்டுக்கோழி விட்டுல? ஆமா, ஒரு 50 முட்டை கொண்டு வர நான் சொல்ல மாட்டேன் டி. ஐயே, கையை வீசிட்டு வாட்டி, சொன்னா கேளு. ஏடி, சொன்ன கேட்க மாட்டியாடி? எல்லாத்தையும் வாங்குறது கிளம்பிட்டியா? ஐயே, வேண்டாம் டி, கையை வீசிட்டு வந்தானடி சொன்னேன். சரி, வாங்கி இஷ்டப்போ. சரி, வாங்கிட்டு வா எல்லாத்தையும். மருமகளே, என் மேல ஏதாவது தப்பு இருக்கா? நான் கையை வீசிட்டு வாங்க. அவ சொன்னது கேட்கறதுக்கு இல்லாம எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு குட்டியான பிடிச்சு கொண்டு வர போறான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.